வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவதாக சவுதி அரேபியாவில் இருக்கும் இந்திய தூதரகம் வெளியிட்டிருக்கும் விசேட செய்தி ஒன்றோ. நீட் NTA Saudi Arabia ரியாத்தில் தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வை எதிர்கொள்ள 2024ஆம் ஆண்டு சந்திக்கின்றோம். 2024ஆம் ஆண்டு மே மாதம் 5ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11:30 தொடக்கம் மதியம் 2:50 மணி வரை இடம்பெறும் சவுதி அரேபியா நேரம். ஆகவே ரியாத்தில் நீட் UG 2024க்கான தேர்வு மையம் சர்வதேச இந்திய பள்ளி ரியாத் சிறுவர் பிரிவு மற்றும் அல் ஹசன் இபின் அலி தெரு வெளியேறும் 24 ரப்தா ரியா சவுதி அரேபியாவில் அமைந்துள்ளது. தேர்வு மையத்தின் முதல் நுழைவு வாயில் வாட்டுக்களில் காலை 8:30 மணிக்கு சவுதி அரேபியா நேரம் திறக்கப்படும். காலை 11 மணிக்கு சவுதி அரேபியா நேரம் பிறகு அறிக்கை செய்யும் விண்ணப்பதாரர்கள் தேர்வு மையத்துக்குள் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். நீட் UG 2024 தோற்றும் அனைத்து மாணவர்களும் தேவையான புகைப்படங்கள், அடையாளச் சான்றுகள், தேர்வு மையத்துக்கு அனுமதி அட்டையை தவறாமல் எடுத்துச் செல்ல வேண்டாம். NTA வழிகாட்டுதலின் அடிப்படையில் மாணவர்கள் ஆடை குறியீட்டையும் கடைபிடிக்க வேண்டாம். நீட் UG 2024 பங்கேற்கும் மாணவர்கள் வலைத்தள முகவரியில் சென்ற தேசிய தேர்வு முகாமை வழங்கிய அறிவித்தல்களையும் பின்பற்ற வேண்டாம். தகவல் சவுதி அரேபியாவில் இருக்கும் இந்திய தூதரகம் ரியாத். சவுதி அரேபியாவில் புதிய சட்டம் ஒன்று நேற்றைய தினம் சட்ட திருத்தம் செய்துள்ளார். சவுதி அரேபியாவில் விசாரணைக்காக ஒருவரை கைது செய்யும் போது 2 சூழ்நிலைகள் தவிர மற்ற நேரங்களில் கைது செய்தவருக்கு கைவிலங்கு இடப்பட மாட்டாது என்று புதிய சட்ட திருத்தம் சொல்கின்றது. இதற்கு மன்னர் சல்மான் தலைமையிலான அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளனர். கைது செய்யும் நபர் தன்னை தானே தாக்க முனைந்தாலோ அல்லது பிறரை தாக்க முனைந்தாலோ கைவிலங்கு மாட்டலாம். கைது செய்வதிலிருந்து தப்பியோட நினைத்தாலும் கைவிலங்கு மாட்டலாம். இது தவிர மற்ற சூழ்நிலைகளில் கைவிலங்கு மாட்டக்கூடாது என்ற சட்டத்திருத்தம் செய்யப்படுகிறது. குற்றம் சாட்டப்பட்டவர் கைது செய்யப்படும் போது காவலில் வைக்கும் போதும் அவர் யாரை தொடர்பு கொள்ள முடியும் என்பதை அவருக்கு தெரிவிக்க வேண்டாம் என்று புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கின்றனர் இன்றைய தினம். ஜித்தாவில் டிரைவர் வேலை இருந்தால் சொல்லும்படி கேட்டிருக்கின்றார். லைட் வெஹிக்கிள் லைசன்ஸ் என்றும் சொல்லியிருக்கின்றார். அவருடைய வாட்ஸ்அப் இலக்கம் 0571 06 07 71. ஹோட்டல் வேலைக்கு பரோட்டா மாஸ்டர் தேவை, சம்பளம், இடம் தமாம். வாட்ஸ்அப்பில் மட்டும் அழைக்குமாறு சொல்லியிருக்கின்றார். தொடர்பிலக்கம் 05 03 05 26 72.
ஜித்தாவில் தனி ரூம் உள்ளது, தேவைப்பட்டவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இடம் நைம். தொடர்பிலக்கம் 0548 64 93 55. சவுதி அரேபியா ஜித்தாவில் ஒருவர் இருக்கிறதாகவும் தனாசில் மாறுவதற்கு டிரைவர் வேலை இருந்தால் உதவி செய்யும்படி கேட்டிருக்கின்றார். தொடர்பிலக்கம் 0548 64 93 55. ஆஃபீஸ் டிரைவர் வேலை தேவையாக வேலை உள்ளது. ஆஃபீஸ் டிரைவர் வேலை உள்ளது ரியாத்தில். தொடர்பு கொள்ளுங்கள் 0545 48 62 77. இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் 21 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் 79 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியன் ரூபா 22 ரூபாவும் சில இடங்களில் சென்று கொண்டிருக்கின்றது. விமானத்தில் திடீரென மயங்கிய பயணி செவிலியர் முதலுதவி. சவுதி அரேபியாவிலிருந்து கல்ஃப் ஏர் விமானத்தில் சென்னை சென்றவர் விமானத்தில் திடீரென மயக்கம் ஏற்பட்டு உடல் வியர்த்த நிலையில் நிலைகுலைந்தார். பயணி உடல்நிலை கண்டு விமான ஊழியர்கள் கொஞ்சம் பதற்றமடைந்தனர். உடனே விமான பணிப்பெண்கள் யாராவது மருத்துவர் செவிலியர்கள் விமானத்தில் இருந்தால் உதவ வாருங்கள் என்று அழைப்பு வழங்கப்பட்டது. அந்த விமானத்தில் பஹ்ரைன் நாட்டிலிருந்து சென்னை சென்ற செவிலியர் முத்தமிழ் இலக்கியா பசீருடன் சென்று முதலுதவி செய்து அவரை சீரான நிலைக்கு கொண்டு வந்தார். சர்க்கரை அளவு குறைந்து கடுமையான காய்ச்சல் இருந்தது. செவிலியர் இலக்கியாவின் முதலுதவியை தொடர்ந்து பயணிகள் குணமடைந்தனர். மனிதநாய சேவையை பாராட்டி அந்த விமானத்தில் பயணித்த பயணிகள் நன்றிகளையும் பாராட்டுக்களையும் பகிர்ந்தனர். மழை முன்னறிவிப்புகள் மத்தியில் ரியாத் பள்ளிகள் நேரடி வகுப்புகள் நிறுத்தப்படுகின்றன. ரியாத் நகர கல்வித்துறை புதன்கிழமை அன்று ரியாத் நகரில் இருக்கும் பள்ளிகளில் நேரடி வகுப்புகள் நிறுத்துவதாக அறிவித்தனர். அங்கீகரிக்கப்பட்ட தளங்கள் கூடுதலாக அனைத்து ஆண் மற்றும் பெண் மாணவர்களுக்கு தளங்கள் மூலம் வகுப்பு நடத்தப்படும். மழை நிலவரம் குறித்து தேசிய வானிலை மையத்தில் இடம்பெற்ற அறிக்கைகளின் அடிப்படையில் அனைவரின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் நேரடி வகுப்புகள் ரத்து செய்யப்படுகின்றன. ரியாத்தில் உணவகத்தில் உணவு விஷமான காரணத்தினால் பாதிக்கப்பட்ட 25 பேர் மருத்துவமனையில். ரியாத் உணவகம் ஒன்றில் நச்சுத்தன்மையினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தவர்களில் 25 பேரின் உடல்நிலை மேம்பட்டு வருவதாக மருத்துவமனை அறிவிக்கின்றது. முன்னதாக அறிவிக்கப்பட்டதை தவிர உணவு விஷம் தொடர்பாக வழக்கு தொடர்பாக வேறு எந்த ஆதாரங்களும் இல்லை. உணவு விஷமாகி மொத்தம் 35 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் உணவகம் மற்றும் அதன் கிளைகள் மத்திய ஆய்வகத்தை விசாரணைக்காக மூடுவதன் மூலம் ரியாத் நகராட்சி உடனடி நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதுபோன்ற சம்பவங்கள் தடுக்க நகராட்சியானது சுற்றுச்சூழல் பொது சுகாதார பாதுகாப்பில் மிக உயர்ந்த தரம் பராமரிக்கப்படுவதை உறுதி செய்வதற்கு கடுமையான சுகாதார கண்காணிப்பை தொடர வேண்டும் என்று வேண்டுகோள் வழங்கப்படுகின்றது. சவுதி அரேபியாவில் வீட்டு ஓட்டுநர்கள் பிற வீட்டு பணியாளர்களும் குடும்ப வருகை விசாவுக்கு விண்ணப்பிக்கலாம்.
வீட்டு ஓட்டுநர்கள் மற்றும் பிற வீட்டு பணியாளர்கள் இப்போது சவுதி அரேபியாவில் குடும்ப வருகை விசாவுக்கு விண்ணப்பிக்க முடியும் என்று உள்ளூர் நாளிதழ் செய்தி வெளியிடப்பட்டுள்ளன. விண்ணப்பதாரர்கள் தொழில்களைப் போலவே சவுதி அரேபியாவின் வெளியுறவு அமைச்சின் இணையதளத்தின் மூலம் குடும்ப வருகை விசாவுக்கான ஆன்லைன் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். MOFA என்ற வலைத்தளம் மூலம் MOFA இணையதளம் மூலம் குடும்ப வருகை விசாவுக்கு விண்ணப்பித்த பிறகு விண்ணப்பதாரின் ஸ்பான்சர் விண்ணப்பத்தில் பிரிண்ட் அவுட் எடுத்து வெளியுறவு அமைச்சு அலுவலகத்துக்கு செல்ல வேண்டும். அங்கு 30 ரியால் கட்டணத்துடன் தடையில்லா அறிவிப்பு படிவத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அனைத்து படிகளையும் முடித்த பிறகு வருகை விசா ஒரு சில வேலை நாட்களுக்கு செயல்படுத்தப்படும். அடுத்தபடியாக வைரஸ் கால பகுதிகளில் வைரஸ் தடுப்பூசிகள் கண்டிப்பாக போட வேண்டும் என்று நாடு பூராக ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வந்திருந்தார்கள். கண்டிப்பாக இந்த வைரஸ் தொடர்பாக சட்டங்கள் வந்த பிற்பாடு பரிசோதனைகள் இடம்பெற்று கொண்டிருந்தது. வைரஸ் தொடர்பான பரிசோதனைகளும் அந்த கால பகுதியில் வைரசுக்குரிய தடுப்பூசிகள் செலுத்தியவர்கள் அதனால் பக்க விளைவுகள் ஏற்படுவதாக அறிய முடிகின்றது. ஆகவே இது சமூக வலைத்தளங்களில் இப்போது வைரலாகி கொண்டிருக்கின்றது. வைரஸ் தடுப்பூசிகள் செலுத்தி கொண்டவர்களுக்கு பக்கவாதங்கள் இருப்பதாக சொல்ல முடிகின்றது. ஆகவே இது தொடர்பான உங்கள் கருத்துக்கள் என்ன? பக்க விளைவுகள் இருக்கின்றதா இல்லையா என்பதை தெரியப்படுத்துங்கள் கொமெண்டில். நாளை தினம் கண்டிப்பாக இந்த பக்க விளைவு தொடர்பான விசேட தகவலையும் தருவதற்கு காத்திருக்கின்றோம். நேற்றைய கேள்விக்கு ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தார். பாஸ்போர்ட் ரினிவல் செய்தவுடன் அப்சரில் புதிய பாஸ்போர்ட் நம்பர் தானாக மாறிவிடுமா அல்லது நாம் மாற்ற வேண்டுமா என்று கேட்கின்றார். தானாக மாறிவிடும், மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. யூஃபைல் பகுதிகளில் மழை பொழிவதாக அறிவித்திருந்தார் நேற்றைய தினம் கொமெண்டில். அவருக்கு எமது நன்றிகள். நண்பர் ஒருவர் வேலைவாய்ப்பு கேட்டிருக்கின்றார். 3 வருடங்களாக சவுதி அரேபியாவில் ஒர்க் பண்ணி இருக்கின்றேன். 3 இயர் இந்தியாவில் இருக்கின்றேன். இப்போது நான் 3 வருஷமாக இந்தியாவில் இருக்கின்றேன். ஜொப் இருந்தால் சொல்லுமாறு கேட்டிருக்கின்றார். உறவுகளை இருந்தால் தெரியப்படுத்துங்கள், அவரை கனெக்ட் பண்ணி விடுகின்றேன். பவர் பேங்க் கொண்டு செல்லலாமா இல்லையா என்று நண்பர் கேட்டிருக்கின்றார். கண்டிப்பாக கொண்டு போகலாம். நீங்கள் லக்கேஜில் வைத்து கொண்டு செல்லுங்கள், எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. நிறைய நண்பர்கள் நலம் விசாரித்திருக்கிறீர்கள். நலம் விசாரித்த உறவுகளுக்கு மிக மிக நன்றிகளும் பிரார்த்தனைகளும். கண்டிப்பாக எமது உடல்நலம் இன்னும் சரியான நிலைமைக்கு வர இல்லை என்பதை நீங்கள் செய்திகள் பார்ப்பவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். மீதின வாழ்த்துச் செய்தியை காணவில்லை என்றும் ஒருவர் பதிவிட்டிருந்தார் நேற்றைய தினம். கண்டிப்பாக அனைவருக்கும் மீதின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உழைப்பவர்களாகிய நாங்கள் உழைத்து கொண்டே இருக்கின்றோம்.
பல நண்பர்கள் இதில் கேள்வி கேட்டிருக்கின்றீர்கள். நான் ஒரு கேள்வி இரண்டு கேள்வி நான் தவிர்த்து விட்டேன் என்று நான் நினைக்கின்றேன். கண்டிப்பாக ஒரு நண்பருடைய கேள்வி, சவுதி அரேபியா ஏர்லைன்ஸ் கொழும்பு செல்வதில்லையா என்று கேட்டிருக்கின்றார். சவுதி அரேபியா டைரக்டாக கொழும்பு விமானம் ஏற்கனவே நிறுத்தப்பட்டு விட்டது என்று நான் நினைக்கின்றேன். இன்னும் ஒருவருடைய கேள்வி என்று, விசிட் விசாவுக்கு கபிலுடைய அப்ரூவல் தேவையாண்டு கேட்கின்றார். கண்டிப்பாக தேவை என்று தான் நான் பெரும்பாலும் நினைக்கின்றேன். வடிவாக ஊர்ஜிதப்படுத்திவிட்டு நான் கண்டிப்பாக சொல்கின்றேன் நாளைக்கு. நன்றி.